அதிசய காரிய சித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல மாசி மாதம் பௌர்ணமிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதி சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி நம்முடைய ஏழு ஜென்ம பாவங்களையும் தீர்க்கக்கூடியது. மாசி மாதம் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய மகம் நட்சத்திரம் நாளன்று புனித நீர் ஆடுவது சிறப்பு. எல்லா கோவில்கள்லையும் இந்த நாளில் தீர்த்த உற்சவம் நடைபெறும். இந்த மாசி பௌர்ணமி நாளன்று தான் எல்லா நீர்நிலைகள்லையும் கங்காதேவி கலந்திருப்பதாக சொல்லப்படுது. பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகாமகம் திருவிழா கும்பகோணத்தில் நடைபெறும். இதே நாளன்று தான் அலகாபாத்லேயும் கும்பமேளாவாக கொண்டாடுவாங்க. எல்லா நதிகளும் தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளவும் புனித தன்மையை புதுப்பித்து கொள்ளவும் இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால மாசி மகம் நாளன்று கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குளத்துல நீராடுவது ரொம்பவே சிறப்பு. இந்த நாளில் நதிக்கு போய் புனித நீர் ஆட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வீட்டிலேயே எப்படி எளிய முறையில் புனித நீர் ஆடுவது அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பௌர்ணமி திதி தொடங்கக்கூடிய நேரம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு இருபத்தி மூணுல இருந்து சனிக்கிழமை மாலை ஆறு பதினெட்டு வரை பௌர்ணமி திதி இருக்கு. மக நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு எட்டு நாற்பதுக்கு தொடங்கி சனிக்கிழமை இரவு பதினொன்று ஐந்து வரை மகம் நட்சத்திரம் இருக்கு. புனித நீர் ஆடுவதை சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி செய்யணும். இந்த நாளில் புனித நீர் ஆடுவது எந்த அளவுக்கு சிறப்போ அதே போல இந்த நாளில் சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செய்யறது சிறப்பு. சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாசி மகம் நாளன்று வராக பெருமாளை வழிபாடு செய்யணும். வராக பெருமாள் கோவில்ல இருந்து ஒரே ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நிலம் வீடு வாங்கறதுக்கான யோகம் ஏற்படும். இந்த மகாமகம் நாளன்று புனித நீர் ஆடுவதனால ஒன்பது நதிகளுடைய அனைத்து நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஒன்பது நதிகளிலும் நீராடிய பலன் நமக்கு கிடைக்க சனிக்கிழமை காலை எப்படி புனித நீர் ஆடுவது அப்படின்றத பார்க்கலாம். இந்த புனித நீரை வெள்ளிக்கிழமை இரவே தயார் செய்யணும். ஒரு பித்தளை சொம்போ அல்லது செம்பு சொம்போ எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல முழுவதுமா சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. அதில் சக்தியை நினைத்து ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்கணும். அடுத்ததா சிவபெருமானை நினைத்து ஒரே ஒரு சிட்டிகை திருநீரை சேர்க்கணும். அடுத்ததா பெருமாளை நினைத்து பச்சை கற்பூரத்தை சேர்க்கணும். சின்ன துண்டா எடுத்துக்கோங்க, அதை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததா மகாலட்சுமியை நினைத்து வில்வ இலைகளை சேர்க்கணும். அடுத்து கொஞ்சம் துளசி இலைகளை சேர்க்கணும். துளசி மாடத்துலேருந்து பறிக்கக்கூடாது, தனியாக இருக்கக்கூடிய துளசி செடியிலேருந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மல்லி அல்லது ரோஜா மலர்களை அந்த சொம்பு தண்ணீரில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். இந்த சொம்பு அப்படியே எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் தூங்க போகிற சமயத்தில் அந்த சொம்பு அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் குளிக்கிற பாத்ரூம் பக்கத்தில் வச்சுருங்க. வெறும் தரையில் வைக்கக்கூடாது. மணப்பலகை மேலேயோ அல்லது சேரோ டேபிள் மேலேயோ வச்சுருங்க. சனிக்கிழமை காலை நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது யார் முதல்ல குளிக்க போகிறாங்களோ, எப்படியும் பெண்கள் தான் குளிக்க போவீங்க, உங்கள் கையில் அந்த சொம்பை எடுத்து கங்கை, யமுனை, நர்மதா, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, சரஸ்வதி, சரயு ஆகிய நதிகளே, எங்களால் நேரில் வந்து உங்களை தரிசித்து நீராட முடியாது. அதனால் நீங்கள் எங்கள் வீட்டில் உள்ள இந்த சொம்பு தண்ணீரில் எழுந்தருளி புனித நீராடிய பலனை எங்களுக்கு அருளி நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் தோஷங்களை நீக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சொம்புல இருக்க நீரை கொஞ்சம் எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குளிங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குளிக்கும் பொழுது இந்த புனித நீரை சேர்த்து குளிக்கணும். இந்த மாதிரி குளிக்கிறதுனால நீங்கள் ஒன்பது நதிகளிலும் நீராடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாசி மகம் நாளன்று புனித நீர் ஆட தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் நம்ம பதிவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.